குருஜி, இப்ப இந்த நேற்று ஒரு உங்களுக்கு ஒரு போட்டோ அனுப்புனல நம்ம குரு குருநாதரை.
ஆமாம்மா.
ஆஹ் இப்ப மூலாதாரத்துல இருந்து இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா அந்த இது சக்கரத்துல, அப்ப அந்த சகஸ்கரம் போயிட்டு மறுபடியும் கீழே மூலாதாரத்துக்கு வரும்போது குருஜி ஆட்டோமேட்டிக்கா கால் வந்து அவர் மாதிரியே வந்துட்டு இருக்கு குருஜி.
ம் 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 ம்
ஆஹ் நம்ம குருநாதர் மாதிரியே உட்கார்றேங்க குருஜி.
ம்
காலை வந்து ஃபுல்லா மடிச்சு இப்ப நார்மலா இப்ப பத்மாசனம் போட்டு உட்காரல குருஜி, அந்த மாதிரி வரமாட்டேங்குது குருஜி.
ம் ஆமா. ம்
ஃபுல்லா வந்து அவரு நம்ம பாம்பாட்டி சித்தர் குரு குருநாதர் மாதிரியே காலை மடிச்சு நெஞ்சு நிமித்திக்கின்னு கையை வந்து முன்னாடி பயங்கர அந்த இதுலயே ஸ்டிஃபா இருக்கு முத்திரையெல்லாம்.
ம் ம்
அந்த மாதிரி
அது என்ன என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
ஆஹ் அது நம்ம குருநாதருடைய வழி வந்தனால கூட
அந்த நிலை, அது அந்த நிலை அந்த நிலை அது.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ ஒருத்தர் நார்மலா போறாங்க ஒரு மனுஷன், அப்போ இதே வந்து ஒரு மனுஷன் கான்சியஸா போறாரு, இது ஒரு மனுஷன் கோபத்துல போறாரு, ஒரு மனுஷன் அமைதியா போறாரு.
ஆ ஆ ஆ ஆ
எல்லார் நடையும் மாறும்,
ஆ ஆ ஆ ஆ
எல்லார் நடையும் மாறும். எல்லா ஒருத்தர் நல்ல நார்மலா உட்காந்துக்கிறாரு, ஒருத்தர் கான்சியஸா உட்காந்துக்கிறாரு, ஒருத்தர் டயர்டா உட்காந்துக்கிறாரு, ஒருத்தர் வந்து ஏதோ திங்க் பண்ணி உட்காந்துக்கிறாரு, ஒருத்தர் எதுவுமே இல்லாத ஒரு சன்னியாசி உட்காந்துக்கிறாரு.
ஆ ஆ
எல்லாரோட எல்லாரோட உட்காந்துக்கிற பொசிஷனும் மாறும்.
ஆ ஆ ஆ
அது அது ஒரு நிலை, அவ்வளவுதான். அந்த நிலைப்பாட்டுல உடம்பு அப்படி மாறிடும்.
ஆ நம்ம இப்போ நான் அவரையே நினைச்சு இருக்கிறதுனால அந்த மாதிரி மாறிடுமா?
அவர் நினைச்சதுனால நீங்க நினைச்சதுனால இல்ல, அந்த ஒரு அந்த ஒரு நிலை வந்துடும்.
ஆ ஆ
அந்த ஒரு தன்மை அந்த வந்துடுது அப்படின்னா அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறிடும் உடம்பு. உடம்பு அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு அப்படி இருக்கும், அப்புறம் திருப்பி நார்மல் ஆயிட்டு இருக்கும்.
ஆ ஆமா குருஜி.
இல்ல கரெக்டா?
அது அந்த மெடிடேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நானும் அதுவா காலை வந்து மாத்து சொல்லு சொல்லி அப்படியே மாத்தி மாத்திக்குது.
ம் ஆமா, அதான் வரப்பாடு வராது.
நானும் ஒய்ஃபாண்ட சொல்லுவேன் மாறுது அப்படின்னு, பா பார்க்க சொல்லிடுவேன் என்ன பண்றேன்னு தியானத்துல.
ம் ம்
ஆனா வந்து அதுவா மாறிக்குது குருஜி. இப்ப நீங்க எப்படி குருஜி மாத்துறீங்க அந்த முத்திரையெல்லாம்?
ம்
அதே மாதிரி அந்த முத்திரை கூட மாத்த மாத்துது குருஜி அதுல ஓட்டையா.
ஆமா ஆமா, அதெல்லாம் மாறும்.
அது மாறினா நான் விட்டுருவேன் குருஜி. அந்த மாதிரி எனக்கு தோணாது இல்லை குருஜி. நான் எனக்கு தோணாதுல, அதுவா தானே மாறும்.
அதுவா மாத்தனா மாத்தும், அதுதான் ஒண்ணும் இல்லை. அது பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அது மைண்ட் செட்டுக்கு இதுதான் தேவைன்றது அது அதுவா ரெடி பண்ணிக்கும்.
ஆ ஆ ஆமா குருஜி. இந்த இதை பத்தி ஏற்கனவே ஒரு இதுல சொன்னீங்க குருஜி.
ம்
அதாவது ஒவ்வொரு சக்கராத்துக்கும் ஒவ்வொரு முத்திரை இருக்குன்னு சொன்னீங்களே குருஜி.
ஆமா.
ஆஹ் அந்த மாதிரி அதுவும் மாறிக்கும் குருஜி அது.
ம் அதுவா மாறிக்கும்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா அப்படியெல்லாம் இல்லை, அந்த முத்திரைக்காக அது மாறல.
ஆ
அந்த இடத்துல வந்து அந்த ஒரு தன்மை தேவைப்படுது. ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு அதிகப்படியான ஒரு செக்ஸ் உணர்வை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை தேவைப்படுது அப்படின்றப்போ ஒரு முத்திரை வந்துடும். அப்போ அதிகப்படியா ஒரு வேற ஏதாவது கோவ உணர்வு கம் கட்டுப்படணும் ஒரு இது வருது, சுச்சுவேஷன் வருது.
ஆ
அப்போ அதுக்கேற்ற மாதிரி முத்திரை மாறும்.
ஆ
மாற அந்த சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி முத்திரை மாறும்.
குருஜி, இப்ப இந்த மூலாதாரத்துல ஏன் குருஜி நம்ம குருநாதர் மாதிரி பொசிஷன் மாறுது? அந்த இது மட்டும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆ ஆ
அது ஒரு சாதாரண சாதாரண விஷயம். அதாவது எப்பவுமே வந்து எது பின்னாடியே நீங்க போனீங்கன்னா கட்சி வரையும் போயிட்டே தான் இருப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆ
எது வந்தாலும் அது கண்டுக்காது பண்ணிருக்கணும்.
ஆ நான் அப்படிதான் குருஜி நினைச்சேன் குருஜி.
ஆமா, எது நடந்தா எது நடந்தாலும்
ஆனா நானா எனக்கு ஃபீல் குருஜி, நானா மாத்திரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
ஆ ஓகே, டவுட் நீங்க கேட்கலாம். டவுட் கேட்க தப்பு இல்லை, டவுட் கேட்கணும், அது கேட்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ டவுட் கேட்க தப்பு இல்லை. ஆனா எதுலையுமே நீங்க வந்து இது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகக்கூடாது.
ஆ அதுதான் குருஜி. அதனாலதான் நான் இந்த இந்த போட்டோவை தேடி உங்களுக்கு நான் நேற்று நைட் அனுப்பி விட்டேன்.
ரொம்ப ரொம்ப நல்ல இது, எனக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏன்னா.